அய்யய்யோ பைரு ரொம்ப பசி எடுக்குது ஏ மோதி வண்டியா எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுடி அண்ணா ஏ கடையில் போயிட்டு சூடா போண்டா போட்டா வாங்கின்னு இப்பதான் இப்போதான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் தாயிடா இருக்கு அப்புறமா போட்டா ஏய் சூடா போண்டா என்ன பண்றதே என்ன பண்றதே பஜ்ஜி வா ஆ சூடா வட போற ஆயா இருக்கும் அத வாங்கி வரயா ஆயா ஆயா குடு சாப்பாடு ஏய் போட்னா நான் உட்ட வாவுறா பேசுறீங்க அந்த என்ன சூடா இருக்குதோ அதெல்லாம் வாங்கி ந போ வாங்கிட்டு வரேன்டா வா ரொம்ப பசி இருக்கு போண்டா வாங்கி வராங்களா இல்ல போண்டா சூடா ஆயா வாங்கி வராங்களா தெரியலப்பா வா வா குடி குடி மாமா அப்பா ஏய் நேசிရதே எது சூடாங்க وانا சொன்னா அந்த